சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் வாகன கடன் நிதி நிறுவனத்தில் பணியாற்றிய பீல்டு ஆபீசர் கொரோனா பொது முடக்கத்தை பயன்படுத்தி 6.70 லட்சம் ரூபாய் பணமோசடி செய்துள்ளார். மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை கூரை நாட்டில் 2 சக்கர வாகனம் மற்றும் 3 சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு வாகன கடன் வழங்கும் ஸ்ரீ நிதி கேபிட்டல் என்ற நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சாய்னாபுரத்தைச் சேர்ந்த கலியபெருமாள் மகன் ராஜேஷ் என்பவர் களப்பணியாளராக பணியாற்றி வந்துள்ளார். இவர் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்ற வாகன வாடிக்கையாளர்கள் 75 பேரிடம் 2021ஆம் ஆண்டில் வசூல் செய்த ரூபாய் 6.70 லட்சம் பணத்தை வங்கியில் செலுத்தாமல் மோசடியில் ஈடுபட்டுள்ளார். கொரோனா பொது முடக்கம் காரணமாக அலுவலகம் சரிவர இயங்காததால் இவரது பண மோசடி குறித்து ஓராண்டிற்கு பிறகு தணிக்கை செய்யும் போதே தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து குற்றப்பிரிவு போலீசாரிடம் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் அன்னக்கொடி மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த ராஜேஷை தேடி வந்தனர். இந்நிலையில் ராஜேஷ் தனது சொந்த ஊருக்கு வந்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளர் அன்னக்கொடி மற்றும் போலீசார் அங்கு சென்று ராஜேஷை கைது செய்தனர். பின்னர் அவரை மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவரை 15 நாட்கள் சிறையில் அடைக்க நீதிபதி கலைவாணி உத்தரவிட்டதை தொடர்ந்து அவர் மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைக்கப்பட்டார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.